This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா மஷ்ரூம் கிரேவி தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு இந்த மஷ்ரூம் கிரேவில எல்லா மசாலா பொருட்களும் ஆட் பண்ணி கொஞ்சம் ஸ்பைசியா பண்ண போறேன். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது ரைஸ் கூட சப்பாத்தி கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். வாங்க இந்த மஷ்ரூம் கிரேவி எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். 2 தக்காளி ஆட் பண்றேன். நல்லா ரெட் கலர் தக்காளியா பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. 6 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். 2 முந்திரி ஆட் பண்றேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்றேன். அது உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்றேன். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா போடுறேன். 2 ஏலக்காய் அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்டார் சீட் 2ஆ கட் பண்ணி போட்டிருக்கேன். 3 கிராம்பு, ஒரு பீஸ் பட்டை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். நான் இன்னைக்கு காரத்துக்காக குழம்பு மிளகாய் பொடி 1.5 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்க மிளகாய் தூள் ஆட் பண்றீங்க அப்படின்னா கொத்தமல்லி தூளும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்றேன். இப்போ இது நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ நான் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். 3ல இருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்றேன். 2 பிரியாணி எல்லாம் நாலா கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கங்க.
இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்றேன். இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமா இது கூட கருவேப்பிலை ஆட் பண்றேன். இப்போ வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போய் லைட்டா கலர் சேஞ்ச் ஆனும் அந்த அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்க மசாலா பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா இதை மூடி வச்சு சிம்ல வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை cook பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா cook பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லா நல்லா ட்ரை ஆகி cook ஆகி வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா cook பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு மசாலாவோட பச்சை ஸ்மெல், வெங்காயம் தக்காளி பூண்டோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகும். இப்போ இது நல்லா cook ஆயிடுச்சு. இப்போ மஷ்ரூம் ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு 200 கிராம் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட கொஞ்சமா கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி வச்சு cook பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்ல வச்சு cook பண்ணிக்கோங்க. இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். மஷ்ரூம்ல இருக்க தண்ணி எல்லாமே செப்பரேட்டா பிரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சம் லிக்யூடா இருக்கு. இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி ஊத்துறேன். லிக்யூடா வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து தண்ணி நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் போல cook பண்ணிக்கலாம். சிம்ல வச்சு cook பண்ணிக்கோங்க. இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். கிரேவி நல்லா cook ஆயிருக்கு. ஆயில் ஃபுல்லா செப்பரேட்டா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நான் கொஞ்சமா கொத்தமல்லி இலை ஆட் பண்றேன்.
இந்த ஸ்டேஜ்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் கிரேவியை இன்னொரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றேன். இப்போ நமக்கு மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இன்னைக்கு நாம இந்த கிரேவில மிளகாய் தூள், மிளகு, பச்சை மிளகாய் எல்லாமே ஆட் பண்ணி பண்ணிருக்கோம். அதனால காரம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காரம் அதிகம் வேணாம் அப்படின்னா நீங்க வந்து மிளகை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மிளகை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு இந்த ரெசிபியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.